ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கார்த்திகை தீபத்துக்கு முருகருக்கு ரொம்பவும் பிடிச்ச தேனும் தினை மாவும் தினை விளக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தினை அரிசி எடுத்திருக்கேன். 250 ml கப்பில் ஒரு கப்பு தினை அரிசி எடுத்து ஒரு 4 தடவை கழுவிக்கலாம். அதை அப்படியே ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். தண்ணி இல்லாமல் வடி போட்டுடலாம். ஊற வச்ச அரிசியெல்லாம் ஒரு 4 ஏலக்காய் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதில் பாதி அரிசி ஷேர் பண்ணிக்கிறேன். 2 பாகமாக பிரித்து ஒரு பாகத்தை அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்சளவு நைஸாக அரைச்சிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மாவிளக்கு பிடிக்கிறது கரெக்டாக இருக்கும். அப்படியே எல்லாம் அப்படியே அமுத்தி மூடி வச்சிடலாம் இதை. இப்போ மிச்சம் இருக்க அரிசியெல்லாம் தண்ணி இல்லாமல் இருக்கணும். கொஞ்சம் கூட ஒரு கடாயில் போட்டு சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் வச்சு நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கலாம். இது தினை மாவுக்கு. அது விளக்குக்கு முதல்ல நம்ம மாவு அரைச்சி வச்சுட்டோம். இப்போ தினை மாவு செய்கிறதுக்காக, தேனும் தினை மாவுக்காக பாருங்கள், நல்லா பளபளன்னு வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். இல்லை ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு 10 பாதாம் போட்டிருக்கேன் நான். பாதாம் உங்களுக்கு பிடிக்கலாம், முந்திரி கூட போட்டுக்கலாம். நல்லா ஆறினப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கரெக்டாக வந்திருக்கு மாவு. நம்ம நல்லா வறுக்கணுங்க. வறுக்கிறதுல தான் இருக்கிறது, தீஞ்சு போகாமல் இருக்கணும். வறுக்கும் போதே நல்ல வாசனை வரும். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். தினை அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதில் பாதி அளவு வெல்லம் தூள் பண்ணி போட்டுக்கலாம். தேன் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வெல்லம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வெறும் தேன் மட்டும் கூட ஊற்றி செய்துக்கலாம். முருகருக்கு வந்து இந்த மாதிரி நம்ம செய்து வச்சோம்னா ரொம்பவே நம்ம சாமி கும்பிடும்போது நம்மளுக்கு கேட்டதை கொடுப்பாரு அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குங்க. நான் வந்து இப்படி தான் செய்கிறது எப்பயுமே. கந்த சஷ்டிக்கும் இதே போல் தான் செய்வேன். கார்த்திகை தீபத்துக்கும் இதே போல் தான் செய்வேன். தேனும் தினைமாவும் ரெடி. லட்டு கூட அதில் பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தினை அரிசி எடுத்த பாருங்க, அதில் பாதி அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாருங்கள், இந்த மாதிரி பாகு காய்ச்சிக்கலாம். தண்ணியில் விட்டு பார்த்தோம்னா பாகு இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே எடுத்து மாவில் ஊற்றிக்கலாம். எல்லாமே ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தடவை கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுலேயே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நம்ம பாகு சூடாக இருக்கும்போது நெய் ஊற்றினோம்னா நல்லாவே நெய் கரைஞ்சிரும். கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். எவ்வளோ தான் நம்ம ஸ்பூன் வச்சு கலக்கினாலும் நம்ம கை வச்சு பிசைஞ்சால் தான் நமக்கு சரிப்பட்டு வரும். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, எல்லாமே எடுத்து போட்டுக்கிறேன் நான். எல்லாத்தையும் போட்டு கரெக்டாக கலக்கிக்கலாம். ரொம்ப பாகு ஊற்ற வேண்டாம், இப்போ தான் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் பாகு அதிகம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலையை தூள் பண்ணி போட்டுக்கோங்க, சரியாக போகும். கரெக்டாக பிசைஞ்சாச்சு. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பிசைஞ்சிட்டே இருந்தோம்னா நல்லா செட் ஆயிரும். இது அப்படியே குட்டி குட்டியாக 6 விளக்காக பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். முதல்ல 6 உருண்டைகளாக பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு செஞ்சுக்கலாம்.
முருகருக்கு தேனும் தினைமாவும் இந்த திணை விளக்கும் ரொம்ப விசேஷங்க. நான் கந்த சஷ்டிக்கும் இதே மாதிரி தான் செய்வேன், கார்த்திகை தீபத்துக்கும் இதே மாதிரி தான் செய்வேன். சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கலாம் உள்ளார. நம்ம நெய் ஊற்றினா இன்னும் எரியணும், அதுக்காக இப்படி ஒரு ஹோல் போட்டுக்கலாம். நம்ம கரெக்டாக மாவு ரெடி பண்ணியிருக்கோம், அதனால் கரெக்டாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நெய் ஊற்றிக்கலாம். திரி வந்து நான் எண்ணெயில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம வெறும் நெய்யே போட்டோம்னா எரியாது அந்தளவுக்கு. திரி மட்டும் நல்ல எண்ணெயில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய தேனும் தினைமாவும் ரெடி. Thank you.